2026க்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் மக்களுக்கு எந்த மாதிரி நன்மைகளை சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லை மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஸோ அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி 29ஆம் தேதி நம்மளுடைய அரசு, மத்திய அரசு தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்துக்கிட்டு இருக்கிற ஆனந்த நாகேஸ்வரன் அவங்க கூட பார்த்தீங்கன்னா பொருளாதார அறிக்கையை பார்த்து தாக்கல் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பிப்ரவரி 1 ரொம்பவுமே முக்கியமான நாள். ஏன்னு சொல்கிறேன்னு தெரியுமா? மத்திய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தாக்கல் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய 9வது முறையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் இருக்குது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுக்கு இருக்கா, விவசாயி அவங்களுக்குலாம் இருக்கா, ஸோ ஒட்டு மொத்தமாக இப்போ 9 to 5 job போய்கிட்டு இருக்கிற அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கா, எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த 2026க்கான பட்ஜெட் தாக்கல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகுது. இந்த பட்ஜெட்டில் வருமான வரி சலுகைகள், தளர்வுகள், என்னென்ன ப்ராடக்ட்டுக்கெலாம் ரேட்டு இன்க்ரீஸ் ஆக போகுது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்க தான் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம் பட்ஜெட் தாக்கலில் பார்த்தா தனிநபர் வருமானம் 12 லட்சமாக பார்த்தா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை குறைச்சிருக்காங்களா இல்லை இன்னமும் அதிகரிச்சிருக்காங்களா இல்லை அதிலே விட்டுருக்காங்களான்னு பார்க்கலாமா? நிறைய பேர் இன்னும் இந்த 12 லட்சத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா 8 ஊதிய குழு விரைவில் நடைமுறைக்கு வரப்போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன நடக்கும்னா சம்பளம் அதிகரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. வருமான வரியில் பார்த்தீங்கன்னா 75,000 கணக்கில் இருக்கணும்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே போகணும்னா டேக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்தா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. 75,000 இல்லை 1 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களுடைய வேண்டுகோளை வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதிய வரி விதிப்பு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் கீழ் இருக்க போகிற வரி செலுத்திக்கிட்டு இருக்கிற வீட்டு கடன், இதுக்கு மேலே வீட்டோட கடன் மேலே இருக்கிற வட்டியை தள்ளுபடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தள்ளுபடி பண்ணலைன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? புதுசாக வீடு வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கவலையாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. 2026 இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் புதிய வருமான வரி சட்டம் பார்த்தீங்கன்னா அமலுக்கு வரப்போகுது. ஸோ அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் வரி கட்டமைப்பு, ரீஃபண்ட், அது மட்டும் இல்லை இந்த மாதிரி நிர்வாக ரீதியான எளிமையான சூழலாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தா மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஸோ அவங்க என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிடில் கிளாஸ் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்களுடைய வரி விதிப்பை பார்த்தீங்கன்னா குறைக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை மளிகை பொருட்கள் இந்த மாதிரி ஸோ டெய்லி லைஃப்பில் ரொட்டீன் ஆகக்கூடிய அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வரியை கண்ட்ரோல் பண்ணணும், அதாவது பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி வரியில் பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்டாக பார்த்தா எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஜிஎஸ்டி போகிறதுனால பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நிறைய பேரால் பர்ச்சேஸ் பண்ண முடியல. அதனால் மிடில் கிளாஸ் ஃபேமிலி ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. ஸோ இன்க்ளூடிங் நானும் தான். ஸோ அதுக்கப்புறம் என்ன இதெல்லாம் குறைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுடைய இதுலேருந்து சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, உருளை இந்த மாதிரி உணவுப் பொருட்களோட ரேட்டு எக்கச்சக்கமாக எங்கேயோ ஏறி இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வச்சுருந்தாக்கா நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணி நம்ம எப்படி சாப்பிட முடியும்? தக்காளி வெங்காயம் இல்லாமல் எந்த ஒரு குழம்பும் பார்த்தீங்கன்னா வைக்க போகிறதில்ல. ஆனாலும் இந்த மாதிரி விலை ஏறிட்டா நான் எப்படி வாங்கி போய் நம்ம சமைச்சு சாப்பிட முடியும்? இந்த பட்ஜெட்டில் நாளைக்கு நடக்க போகிற பட்ஜெட் தாக்கலில் என்னென்னலாம் மாறலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 75,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் மாறலான்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ வருஷத்தோட வருமான வரி வரம்பு பார்த்தீங்கன்னா 12.75 லட்சத்தில் இருந்து ஸோ 13 லட்சமாக மாறலான்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி நடுத்தர மக்களுக்கு எந்த மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வரி விதிப்பு நாளைக்கே பண்ணியிருந்தால் என்னென்ன நடக்கும் தெரியுமா? 2000லேருந்து 4000 வரைக்கும் கூடுதலாக பார்த்தா சேமிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல விஷயங்களை பார்த்தா சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா பட்ஜெட் பார்த்து நாளைக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.